வாலை சித்தரையாவிற்கு என் பாதம் பணிந்த வணக்கங்கள். அன்னைக்கும் என் பாதம் பணிந்த வணக்கங்கள். சில கனவுகளால் இந்த நிலைமைக்கு தூண்டப்பட்டு வெற்றியும் பெற்றிருக்கிறேன் என்று மனமகிழ்வோடு நான் சொல்கிறேன். திருச்சபையில் அமர்வது என்பது பாக்கியம் கிடைக்காமல் கிடைக்காது. அந்த பாக்கியத்தை பெற்றவனாக இன்று நான் உணர்ந்து அகமகிழ்வோடு நான் கூறுகிறேன். நேற்று இரவு கிளைச்சபையின் ஆசானுடைய இல்லத்தில் துயில் கொள்ளும்போது ஒரு கனவு கண்டேன். அந்த கனவு நினைக்கும் பொழுது தெரியாமல் புகைமூட்டமாக ஒரு மனம் கவிழ்ந்த நிகழ்வை நான் கண்டேன். ஆனால் அது என்னவென்று என்னால் அறிய முடியவில்லை. இந்த தொடர்பின் வந்ததற்கு பிறகு எனக்கு கிடைத்த முதல் கனவாக நான் இதை உணர்கிறேன். அதை தயவு கூர்ந்து எனக்காக விளக்க வேண்டும் என்று அகத்தியர் பாதம் பணிந்து நான் வேண்டுகிறேன்.
உமக்கு வயது அகத்தியனை விட அதிகம் இருக்குமோ? உமது தோற்றம் அவ்வாறே காண்கின்றோம் அகத்தியன்.
நன்றி அகத்திய அவர்களுக்கு நன்றி.
அகவை உயர்வது போல் உம்முடைய ஆத்ம ஆன்மீக நிலை உயர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுற பிரபஞ்ச மகா சபையிலே விஸ்வாமித்திரன் வந்து அமர்ந்து அமர்வதற்கு முன்பாக உரைத்தான். தாமிரபரணி நதிக்கரையில் தவமிருந்து அத்துணை சித்தர்களும் வடதிசை நோக்கி செல்கின்ற பொழுது கைலாய பயணமா என்று வினவிய பொழுது அத்துணை சித்தர்களும் கைலாயம்தான், வடதிசையில் உள்ளது அல்ல, மத்திய கைலாயம் ஒன்று இருக்கின்றது என்று உரைத்து அவர்கள் வருகின்ற பொழுது விஸ்வாமித்திரன் என்னடா கைலாயம் மத்தியத்தில் இருக்கின்றது என்று அவன் சினத்தோடு வந்து அமர்ந்த பொழுது கண்டான் சிவமகா வாலைச்சித்தனுடைய பிரபஞ்ச அகத்திய மகா வாலைச்சித்த சபைதனையும் சபையின் சீடர்கள் தவமாற்றும் நிலைதனையும் கண்டவன் அமர்ந்தான் தவத்தில். அவன் அமர்ந்த பிரபஞ்ச மகா சபையினுடைய கைலாய தோற்றத்தை கண்டாய் என்று அகத்தியன் யாம் உமக்கு நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
மத்திய கைலாய தோற்றத்தினை சூட்சமமாய் புகை மண்டலமாய் காண்கின்ற நீர் உள்ளுக்குள் சிவமகா வாலைச்சித்தனை சூட்சமமாய் கண்டாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அதனால் தான் அகத்தியனை விட அகவை உயர்ந்ததோ என்று உரைத்தேன். ஏனெனில் சிவமகா வாலைச்சித்தனுடைய கைலாயத்தை காண்பது என்பது கைலாயத்தில் குடிகொண்டிருக்கும் சீடர்களால் மட்டுமே இயலும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
அவ்வாறு அனைத்து சீடர்களுமே கைலாயத்தில் குடிகொண்டவர்கள். திரு கைலாயத்தில் மத்திய கைலாயமான பிரபஞ்ச அகத்திய மகா வாலைச்சித்த சபையிலே குடிகொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள் அனைவரும். அவரவர்கள் நிலைப்பாட்டிற்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு காட்சிகளும் அகத்தியனும் வாலைச்சித்தனும் சிவபார்வதி தேவியும் கோமாதாவும் மாறி மாறி அளிக்கின்ற காட்சிகளின் உச்சகட்ட நிலையை கண்டாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி ஐயா.